Friends, welcome to Meena Sakthi YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி. இந்த சட்னி இருந்தால் நமக்கு வீட்டில் அர்ஜென்ட் டைமில் தோசை இட்லிக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 1 வீக் கூட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பேனில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒன் பை ஒன்னாக அப்படியே போடலாம். நல்லா போட்டேன். இது நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, அப்புறம் இதோட சேர்த்தது வந்து கொஞ்சோண்டு புளி, கருவேப்பிலை, உப்பு, அவ்வளோதான். இதை நல்லா சேர்த்து வதக்கி வச்சிடுறேன். எல்லாத்தையும் போட்டாச்சு, நல்லா வதக்கணும். இதில் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், பெரிய வெங்காயம் இருந்தாலும் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புளி, அப்புறம் கல்லுப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்திங்கன்னா காரமான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம அர்ஜென்ட் டைமில் நம்ம சட்னி அரைக்க முடியலனா கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இதை வதக்கி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தாளித்து உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், டேஸ்டியான காரமான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா மீனா சக்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.